வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். உலகளாவிய நீடித்த வளர்ச்சிக்கு உணவு மற்றும் சுகாதார பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிரதமரின் அமெரிக்க பயணம் வெற்றிகரமாக அமைந்ததாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. முதலீடுகளை ஈர்ப்பதில் தமிழகம் முதன்மை மாநிலமாக திகழ்கிறது என்று அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதால் தமிழகத்தில் இன்று பரவலாக மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. I S L கால்பந்து போட்டியில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி மோகன் பகான் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். உலகளாவிய நீடித்த வளர்ச்சிக்கு மக்களின் நலன், உணவு மற்றும் சுகாதார பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மூன்று நாள் பயணமாக அமெரிக்கா சென்றிருந்த பிரதமர் தமது பயணத்தின் நிறைவாக நேற்றிரவு ஐநா பொதுச்சபையில் உரையாற்றினார். உலக நாடுகளின் எதிர்காலத்திற்கு மனிதாபிமான அடிப்படையிலான அணுகுமுறை மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம் என்று அப்போது கூறினார். டிஜிட்டல் பொது கட்டமைப்பு என்பது எதிர்காலத்திற்கான தேவை என்றும் அது தடையாக இருக்க முடியாது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். உலக அளவில் நன்மை பயக்கக்கூடிய டிஜிட்டல் கட்டமைப்பை பகிர இந்தியா தயாராக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். தொழில்நுட்பங்களை பாதுகாப்புடனும் பொறுப்புடனும் பயன்படுத்த வேண்டிய அவசியம் எழுந்துள்ளதாகவும், மனிதகுலத்தின் வெற்றி என்பது ஒருங்கிணைந்த ஒற்றுமையில்தான் உள்ளது, போர்க்களத்தில் அல்ல என்றும் பிரதமர் தெரிவித்தார். ஒருபுறம் அமைதி மற்றும் பாதுகாப்பு குறித்த அச்சுறுத்தல்கள் நீடித்த போதிலும், மற்றொருபுறம் கடல்சார் பாதுகாப்பு, விண்வெளித்துறையில் புதிய வாய்ப்புகள் உருவாகி வருவதாக அவர் தெரிவித்தார். தெற்கு உலக நாடுகளில் நமது வெற்றி குறித்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள இந்தியா தயார் என்றும் அவர் கூறினார். தற்போதைய சூழலில் உலக அளவில் சீர்திருத்தங்கள் அவசியம் என்று தெரிவித்த பிரதமர், ஜி இருபது அமைப்பில் ஆப்பிரிக்க யூனியன் நிரந்தர உறுப்பினராக சேர்க்கப்பட்டதை சுட்டிக்காட்டினார். இந்தியாவை பொறுத்தவரை ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்பது உறுதிப்பாடு என்றும் பிரதமர் கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி நியூயார்க்கில் உக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் பல்வேறு நாடுகளின் தலைவர்களை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தினார். ஐநா சபை நிகழ்ச்சிக்கிடையே அர்மேனியா பிரதமர் திரு நிக்கோல் பஷியான், வியட்நாம் அதிபர் திரு லாம் ஆகியோரையும் சந்தித்து பேச்சு நடத்தினார். அப்போது பிராந்திய அளவிலான பல்வேறு முக்கிய பிரச்சினைகள் குறித்து அந்த நாடுகளின் தலைவர்களுடன் கருத்துக்களை பிரதமர் பரிமாறிக்கொண்டார். இந்தியாவுடனான அந்த நாடுகளின் கலாச்சார நல்லுறவுகள் மற்றும் நீண்டகால முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சினைகள் குறித்து பேசப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பிரதமரின் அமெரிக்க பயணம் ஆக்கப்பூர்வமானதாகவும் வெற்றிகரமாகவும் அமைந்ததாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நியூயார்க்கில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி, அமெரிக்க வாழ் இந்தியர்களுடனான பிரதமரின் கலந்துரையாடல் நிகழ்ச்சி அந்நாட்டுடனான இந்தியாவின் பிணைப்பை வெளிப்படுத்துவதாக அமைந்தது என்று கூறினார். இரு நாடுகளுக்கும் இடையே பாலமாக அந்நாட்டில் வசிக்கும் இந்தியர்கள் அமைந்திருப்பதை பிரதமர் சுட்டிக்காட்டியதாகவும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்காவுடனான இருதரப்பு உறவுகள் குறித்த பேச்சுகளும் குவாட் உச்சிமாநாட்டின் கூட்டறிக்கையும் பிரதமரின் இந்த பயணத்தை தொழில்நுட்ப அடிப்படையில் வலுவானதாக மாற்றியது என்று திரு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார்.
மத்திய திரைப்பட தணிக்கை வாரியம் மற்றும் தேசிய திரைப்பட மேம்பாட்டுக் கழகத்தின் செயல்பாடுகள் குறித்து மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். அனிமேஷன் துறையில் தேசிய மையம் அமைக்கும் பணிகளின் முன்னேற்றம் மற்றும் வளர்ந்து வரும் இந்திய பொழுதுபோக்குத் துறைகளில் அனிமேஷன் துறைக்கான முக்கியத்துவம் உள்ளிட்டவை குறித்து அப்போது அமைச்சர் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இந்த துறைகளில் வேலைவாய்ப்பை அதிகரிப்பதற்கான முயற்சிகள் குறித்தும் உயர்தரத்திலான திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது குறித்தும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் ஆலோசனை மேற்கொண்டார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி பகுதிகளில் பிஜேபி உறுப்பினர் சேர்க்கை பணி நடைபெற்றது. இதில் கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் ஈடுபட்டார். மக்களவை மற்றும் சட்டசபைகளின் திறமையான செயல்பாடுகளை மேம்படுத்துவதற்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டியது அவசியம் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று தொடங்கிய பத்தாவது காமன்வெல்த் நாடாளுமன்ற மாநாட்டில் பேசிய அவர், சமுதாயத்தின் கடைக்கோடியில் உள்ளவர்களுக்கும் பலனளிக்கக்கூடிய திட்டங்களை வடிவமைப்பதில் சட்டசபைகள் மற்றும் மக்களவையின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கூறினார். மக்களின் அன்றாட வாழ்வில் தொலைத்தொடர்பு மற்றும் தொழில்நுட்பம் என்பது அத்தியாவசியமாகிவிட்டதாகவும், மக்கள் பிரதிநிதிகள் மக்களின் விருப்பங்களை அறிந்து அவற்றை நிறைவேற்றுவதற்கான வழிகளை கண்டறிய வேண்டும் என்றும் திரு ஓம் பிர்லா குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக உயர்வு. நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் பதினோரு லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மறைந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி அனைவருக்குமான தலைவர் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளார். சென்னையில் சீதாராம் யெச்சூரியின் படத்திறப்பு விழாவில் பங்கேற்று பேசிய அவர், தன்னலம் கருதாத பொதுவுடைமை சிந்தனையாளராக தனது இறுதி மூச்சு வரை செயல்பட்டவர் என்று குறிப்பிட்டார். எளிமையான தோற்றம், அமைதியான பண்பு, கொள்கை உறுதிதான் அவரது அடையாளம் என்றும் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். முதலீடுகளை ஈர்ப்பதில் தமிழகம் முதன்மை மாநிலமாக திகழ்கிறது என்று அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வெளிநாட்டு முதலீடுகள் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி ஆதாரமற்ற புகார்களை அளித்திருப்பதாக கூறியுள்ளார். சட்டசபையில் ஏற்கனவே தொழில்துறை மானியக் கோரிக்கையின்போது புள்ளி விவரங்களோடு தாம் விளக்கம் அளித்த பிறகும் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு அது தொடர்பான விவரங்கள் புரியவில்லை என்று அமைச்சர் குறை கூறியுள்ளார். முதலமைச்சரின் அமெரிக்க பயணத்தில் செய்து கொள்ளப்பட்டுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முதற்கட்டப் பணிகள் மட்டுமே என்றும் திரு டி ஆர் பி ராஜா தெளிவுபடுத்தியுள்ளார்.
பிரதமராக திரு நரேந்திர மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்ற முதல் நூறு நாட்களில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் குறித்த சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு ஏற்பாடு செய்துள்ளது. அரசியல் விமர்சகர் திரு ரவிச்சந்திரன், ஊடகவியலாளர் ஷியாமளா பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சியின் முதல் பகுதி இன்றிரவு மணி ஒன்பது பதினைந்துக்கு ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். தமிழகத்தில் ஃபோர்டு நிறுவனத்தின் தொழிற்சாலையை மீண்டும் இயக்குவதற்கான இசைவு ஆணையை தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வழங்கியுள்ளது. கடந்த மார்ச் மாதத்துடன் தொழிற்சாலை இயக்குவதற்கான ஆணை நிறைவடைந்த நிலையில் அதனை புதுப்பிக்கக் கோரி ஃபோர்டு நிறுவனம் அளித்த விண்ணப்பத்தை ஏற்று தமிழக அரசு இந்த உத்தரவை வெளியிட்டுள்ளது. மத்திய வங்கக்கடலில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இன்று மத்திய மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதியாக மாற வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வட தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மைய அறிக்கை தெரிவிக்கிறது. இதற்கிடையே சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நள்ளிரவு முதல் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இருவரிச் செய்திகள். சிரியாவில் புதிய அரசை அமைத்து அந்நாட்டு அதிபர் திரு பஷார் அல் அசாத் உத்தரவிட்டுள்ளார். பாகிஸ்தானின் உளவு அமைப்பான I S ஐயின் புதிய தலைவராக லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஆசிம் மாலிக்கை நியமித்து அந்நாட்டு அரசு உத்தரவிட்டுள்ளது. ஆஸ்திரேலியா சென்றுள்ள மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் அந்நாட்டு தொழில் அதிபர்களுடன் வட்டமேஜை நிகழ்ச்சியில் பங்கேற்று ஆலோசனை நடத்தினார். நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் ஐந்து நாள் பயணமாக இன்று உஸ்பெகிஸ்தான் செல்கிறார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இரண்டு நாள் பயணமாக இன்று ராஜஸ்தான் செல்கிறார். கரீஃப் பருவத்தில் ஆயிரத்து நூற்று நான்கு லட்சம் ஹெக்டேரில் பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. உருமாறிய குரங்கம்மை நோய் தொற்று கேரளாவைச் சேர்ந்த ஒருவருக்கு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. திருச்சி ரயில்வே கோட்டத்தில் ரயில் பாதை பராமரிப்பு பணிகள் காரணமாக செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில் இன்றிரவு திருச்செந்தூரிலிருந்து இரவு மணி எட்டு இருபத்தைந்துக்கு பதிலாக இரவு மணி பத்து முப்பத்தைந்துக்கு புறப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டம் சார்பில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழா கண்காட்சியை காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் நேற்று தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் திருமதி அழகுமீனா தலைமையில் நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். I S L கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் மோகன் பகான் அணியை வென்றது. சீனாவில் நடைபெறும் செங்டு ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, பிரான்சின் அல்பனோ ஒலிவெட்டி இணை இன்று ஜெர்மனி இணையை எதிர்கொள்கிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற அரையிறுதிப் போட்டியில் இந்த இணை பிரேசிலின் ரஃபேல் மட்டோஸ், குரோஷியாவின் இவான் டோகிக் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலகளாவிய நீடித்த வளர்ச்சிக்கு உணவு மற்றும் சுகாதார பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிரதமரின் அமெரிக்க பயணம் வெற்றிகரமாக அமைந்ததாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
முதலீடுகளை ஈர்ப்பதில் தமிழகம் முதன்மை மாநிலமாக திகழ்கிறது என்று அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதால் தமிழகத்தில் இன்று பரவலாக மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. I S L கால்பந்து போட்டியில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி மோகன் பகான் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.